Director என்ன ஜாதி, நடிச்சிருக்கவங்க என்ன ஜாதின்லாம் பார்க்குறாங்க. அது ரொம்ப அருவருப்பான செயலாக நான் பார்க்குறேன். தேவர் மகன் படம் பார்ட் 2 எடுக்கணும்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து வந்தவன் நான்.
ஓ!
கேப்டன் ஆஃப் the ship அப்படின்றது நான் பிரமிச்ச விஷயம் பாலுமகேந்திரா சாரை பற்றி தான்.
ஆ.
அவன் தான் கேப்டன் அப்படின்ற விஷயமே வந்து எனக்கு பாலுமகேந்திராவுடைய அந்த இதை பார்த்து தான் எனக்கு பிரமிப்பே வந்தது.
காதலை யார் முதல்ல சொன்னது உங்களோட காதல் கதையில?
நான் தான் நான் தான் நான்
ஆ?
நீங்க தான் சொன்னீங்களா?
தான் நான் தான்.
நாங்களும் வந்து பிஹைண்ட் the scenes எல்லாம் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். நீங்க பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மர் சார். ஏன்னா நீங்க தான் வந்து அந்த ஒரு ஆக்டரே வந்து ஷேப் பண்றதே நீங்க தான்.
ம்.
ஏன்னா அவ்வளோ தத்ரூபமா நடிச்சீங்க அந்த அந்த கேரக்டராவே.
எல்லா நடிகர்களுக்கு பின்னாடியும் ஒரு Director, நல்ல Director இருக்காங்க இல்லையா?
ம்.
அதான் இந்த நடிச்சு காமிக்கிற விஷயங்கள் எங்கள் வாத்தியார்ட்ட இருந்து வந்தது. அவர் அப்படி தான் ஒரு ஆர்டிஸ்ட்டை பெர்ஃபார்ம் வாங்குவார்.
ம்.
ஸோ அதுலேருந்து கற்றுக்கிட்டது நம்மளும் அவர் அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ நம்மளால் நமக்கு தெரிஞ்ச அளவு வச்சு நம்ம அதை பண்ணலாமேன்றது தான்.
அந்த கேப் அப்படிங்கிறது எப்படி இருந்தது சார்?
இல்லை, சினிமாக்காரன் கேப்புன்றது பெரிய டெய்லி ஒவ்வொரு நாள் பொழுது எரியும் போது எதாவது விடிஞ்சிடாதா, என்ன பண்ண போகிறோம், சோத்துக்கு என்ன பண்ண போகிறோம் போன்ற பிரச்சனைகளோடு தான் இருக்கும்.
ஆ.
அது எனக்கும் இருந்தது.
ம். ம்.
அந்த தேவைகளின் அடிப்படையில் ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்க்காக தான் நான் நடித்தேன். ஒரு 2-3 படங்கள் நடித்தேன். ஒரு 2-3 படம் இல்லை, ஒரு படம் முத்தையாவுடைய கொடிவீரன் ஒரு படத்தில் நடித்தேன்.
ம். ம்.
சசிகுமார் நடிச்சிருந்தார், ஹீரோவாக பண்ணியிருப்பார். அதில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூக்காக தான் அந்த படம் நடித்தேன். ஸோ அந்த மாதிரி பண்ணி அந்த வருஷத்தை ஓட்டினேன், அவ்வளோதான்.
ஓகே.
அண்ட் my family, அவங்க அதை எனக்கு அந்த ஃபேமிலிக்கு நான் எதுவுமே பண்ணலைனாலும் அவங்க நீ உன் வேலையை பாரு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ம். பெரிய சப்போர்ட் அது ஆக்சுவலா.
ஆமாம்.
Vetri Maaran சார் படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா சார்?
இல்லை, அது வந்து அது நடிக்கணும்னு நடிக்கல, அது எப்படி சொல்கிறது, அந்த கேஸ்டிங் விஷயங்கள்லாம் நான் அவர் வெற்றி படத்தில் நான் தான் பார்த்துப்பேன்.
ம்.
கேஸ்டிங் Director நான் தான் இருந்தேன். ஸோ அதனால் நம்ம Dhanush நடிச்சிருந்த ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் முன்னாடி அவர் லைவாக ரோட்டில் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுக்கும்போது புதுசாக நம்ம செலக்ட் பண்ணி போகிற ஆட்கள் போய் அங்கே போய் நின்றுட்டு சொதப்பிக்கிட்டு இருந்தால் அது நிறைய பிரச்சனைகள் வரும்.
ம்.
அதனால் சின்ன சின்ன விஷயங்களை அதை நான் அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்து அவங்க பண்ண வைக்கிறதுக்கு நம்மளே அதை பண்ணிடலாமே அப்படின்றது தான் விஷயம்.
ம்.
நம்மளும் அப்போ அந்த ஊருக்காரன், ஐ மீன் அந்த ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி தான் அந்த அசிஸ்டன்ட் Director வாழ்க்கைன்றது அப்படி தானே.
ம்.
ம்.
தாடியை வலிச்சுட்டு தூக்கம் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு ரகடாக தான் தெரியும். சரி, அவன் பண்ணுறதுக்கு அவனுக்கு நமக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை அப்படின்னு அதே பண்ணுறது தான். அப்படி பண்ணதான் ஒரு 15-20 இடங்கள்ல அப்படி இருக்கும்.
மரம் அப்படின்னு சொல்லும்போதே சாதியும் சேர்ந்து தானே வருது அதுல.
அதுக்கு பின்புலம், அதுக்கு பின்னாடி இருக்கிற, அதாவது அந்த அந்த மரம், அதாவது ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து விவசாயத்தை காலி பண்ணும்.
ஆ, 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 ஆ.
அதுதான் அவங்க அந்த கார்பரேட் அரசியலோட நோக்கமே. இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே கார்பரேட் போகணும்னா வந்து அவங்களுடைய ஏதோ இங்கே கருவேல மரம்னு இல்லை, எந்த கனிமரம் இல்லை, மீத்தேன் எது இருந்தாலும் அவங்க போகணும்னா அது விவசாய பூமியாக இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா நம்ம கேஸ் போடலாம். விவசாயம் இல்லாத பூமியாக இது இதுக்காக எடுக்க வெற்றி போடுறேன், அதுக்காக அதில் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்து ஒரு விவசாய பூமி இல்லைன்ற நோ அப்ஜெக்ஷன் இது வாங்கினா தான் நம்ம அதுக்குள்ளே நுழைய முடியும்.
ம்.
ஸோ அப்போ வந்து இல்லை நாங்கள் விளைஞ்சிக்கிட்டு இருக்கு விவசாய பூமி தான் சொல்லி அப்ளை பண்ணாமல் இருக்கணும்னா அது விவசாயம் வளரக்கூடாது, அங்கே விவசாயம் நடக்கக்கூடாது.
ஓகே.
இப்போ நம்மளா பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஒருத்தனை வெளியேற்றுறதுக்கு அவனா வெளியேறதுக்கு ஒன்று இருக்குல்ல.
ம்.
அதுக்கு வந்து காரணம் வந்து அந்த கருவேல மரம் தான். அங்கே நிறைய ஊர்களில் வந்து இன்னும் வந்து அந்த ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய ஊர்கள் வந்து வெறும் கட்டடங்கள், பில்டிங் தான் இருக்கு, ஆட்களே இல்லை.
ஆட்கள் இல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நம்மளுடைய பயணம் வந்து கருவ மரம் பத்தி தான்.
ம்.
ஆனா அதுல சாதி அரசியல், அதுக்கு பின்னாடி இருக்கிற சாதி அரசியல்.
இல்லை, அதுக்கு பின்னாடி இருக்கிற சாதி அரசியல் இருக்குல்ல. அதாவது இதில் என்னன்னா, கார்ப்பரேட் உள்ள நுழையணும்னா, இப்போ நான் படத்தில் வச்சிருக்க கதை என்னன்னா, கார்ப்பரேட் உள்ள நுழையணும்னா ரெண்டு சமூகத்தினர் வந்து ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட்னாலே தெரியும் எல்லாத்துக்கும் அது எந்த சமூகம், ரெண்டு சமூகம்னு.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அந்த அவங்க ஒற்றுமையை குலைச்சா தான் இவன் உள்ள முடியும், அரசியல்வாதி உள்ள நுழைய முடியும். அரசியல்வாதியோட கொண்டு வரதான் அந்த கார்ப்பரேட் அரசியல். ஸோ இவன் உள்ள நுழையணும்னா இவங்க ரெண்டு பேரும் பிரியணும்.
ம்.
பிரியறதுக்கு எந்த ஆயுதம்னா அந்த ஜாதி அரசியலை பயன்படுத்தினாதான் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க.
சாதி.
அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு, அது படத்துல டைலாக் வச்சிருப்பேன், இது போதும்டா, இதுக்கு மேலே வந்து ஒரு செருப்பு மாலை, ஒரு தலைவர், ஊர் தலைவர் ஒரு செருப்பு மாலை போடுற மாதிரி இருக்கும். எப்படி நம்ம அரசியல் இது போதும்டா, இதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கிறதுக்கே டைம் சரியா இருக்கும், நம்ம இதுக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு டைலாக்கே வச்சிருப்பேன்.
ம்.
ஸோ இதுதான் படத்தை நான் சொல்ல வர விஷயம்.
ம்.
அதனால தான் அந்த ஜாதி அரசியல் உள்ள வந்துச்சு. கார்ப்பரேட் உள்ள நுழையணும்னா இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும். இவங்களை அடிச்சுக்கிற வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரே ஆயுதம் வந்து ஜாதி அரசியல் தான். அது இன்னும் நடந்துகிட்டே இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 50 ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். புதுசாக நான் ஒன்றும் கற்பனை எல்லாம் பண்ணல, நான் பார்த்த பகிர்ந்த விஷயங்களை தான் சொல்லியிருக்கேன்.
ஒரு விஷயம் நம்ம எழுதும்போதே நிறைய விஷயங்கள் இது சரியா இருக்குமா சரியா இருக்குமான்னு யோசிப்போம் இல்லையா?
இல்லை, இது சர்ச்சை வரதானே செய்யும்.
ஆ.
இல்லை, அப்பதான் தெரியும் தப்பான ஆட்கள் எங்கே இருக்காங்கன்றது நமக்கு ஐடென்டிஃபை பண்ணி காமிச்சிருவாங்க.
ஆ.
சோ அதுல நீங்க 100%ல எந்த பர்சன்டேஜ் சொல்லுவீங்க மாற்றம் கண்டிப்பா வந்துரும் அப்படின்னு?
அது நான் மட்டும் இல்லை, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன், எல்லாரும் அவங்கவுங்களால முடிஞ்சதை செய்யணுன்றது தான்.
கண்டிப்பா நம்முடைய கவர்மெண்ட்டும்
என்னை பார்த்தாவது யாருக்காவது அது தோணுச்சுன்னா அதுவே எனக்கு சக்ஸஸ் தான்.
நிச்சயமா. ஏன்னா கருவேல மரம் அப்படிங்கிற விஷயம் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெருசா பேசப்பட்ட விஷயம்.
ஆமாம் ஆமாம்
தமிழகத்துல கருவேல மரமே இருக்கக்கூடாது அப்படின்னு.
ஆமாம். இல்லை, அதுக்கு தொடர்ந்து அதுக்கப்புறம் நிறைய அரசுகள் அதெல்லாம் பண்ணுச்சு.
ஆமா.
ஆனால் முழுசாக அழிக்கவே இல்லை. அது அது இங்கே வெட்டினா அது படத்தில் வச்சிருப்பேன், அது கவர்மெண்ட்டே அதை அழிக்க சொல்லி சொல்லுது, அதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு இளவரசனை கேட்குற மாதிரி.
ம்.
அது வெட்டினா 6 மாசத்துல திரும்ப வளர்ந்துடும், அந்த நம்பிக்கையில தான் அப்படின்னு ஒரு டைலாக்கே வச்சிருப்பேன். ஸோ அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அது முழுசாக அழிக்க முடியல, அழிக்கிறதுக்கும் யாரும் தயாரா இல்லை.
அழிக்க முடியாது. இன்னொன்னு அதோட வேரோட நிறைய பொருட்செலவுகள் அதிகம் அப்படிங்கிறது தான்.
ஆமாம்,
ஆமா சார். இருந்தபோதும் ஒரு சின்ன விஷயம்தான்.
எஸ்.
மதியான கூட்டம்ல ஒருவேளை நம்ம சாதிய அரசியல் கையாண்டதுனால அடுத்த பட வாய்ப்புகள் தாமதமாகுது அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா?
இல்லை, அந்த படத்தை ஒரு ஜாதியை தூக்கி பிடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படைப்பு வந்துச்சா அந்த படைப்பு Director என்ன ஜாதி, நடிச்சிருக்கவங்க என்ன ஜாதின்லாம் பார்க்குறாங்க. அது ரொம்ப அருவருப்பான செயலாக நான் பார்க்குறேன். இது வந்து இப்போ ஜாதி இல்லைன்னா எந்த ஜாதியுமே இருக்கக்கூடாதுல்ல, அதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
இந்த ஜாதி மட்டும் இருக்கலாம், அந்த ஜாதி மட்டும் பேசக்கூடாது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பாரபட்சமான இருக்கு இல்லையா?
அதன் அடிப்படையில் என்னைய ஜாதியை தூக்கி பிடிச்சிருக்காரு, இவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும் அது இதுன்னு சொல்லி நிறையா அந்த படத்தை ஓட விடாமல் பண்ணிட்டாங்க. பட் அதை தாண்டி அந்த படம் நல்லா போயிருக்குன்றது எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. இப்போ தேட்டர் விசிட் நான் போகும்போது ஒரு மதுரையிலலாம் ஒரு இது சொன்னேன், சார் மலையாள கூட்டம் சூப்பர் படம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
என்னங்க விடுங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி ஓடாத படத்தை பற்றி எங்க திரும்ப பேசுறீங்க, யாருங்க சொன்னது ஓடாமன்னு, நீங்கள் இந்த படத்தோட டேரக்டர்னால நான் பேசிட்டேன், அது எப்படி ஓடிச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் என் கூட சண்டைக்கு வந்தார். இது நடந்துச்சு, எல்லாம் சாந்தனு எல்லாம் பக்கத்தில் இருந்தாங்க.
சீரியஸா சார், நாங்க விரும்பி பார்த்த திரைப்படங்களும் மதயானை கூட்டமும் ஒண்ணு.
ஆமாம் ஆமாம். ஆனால் வந்து கமர்ஷியலாக அது பெருசாக போகலைன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அது என்னுடைய லைஃப்பில் விளையாடிட்டாங்க, அதுதான் உண்மை.
<laughs> ம்.
தேவர் மகன் படம் பார்ட் 2 எடுக்கணும்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து வந்தவன் நான்.
ஓஹோ!
அதுவும் நடிகர் திலகத்தையும் கமல் சாரையும் வச்சு பண்ணுவேன்.
ம்.
ஸோ அது அவரை வச்சு எடுக்க முடியல, அந்த ஆசையை நிறைவேறல. அதனால் இளைய திலகத்தை வச்சு எப்படியாவது ஒரு படம் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருந்துக்கிட்டே இருந்தது. அது இந்த படம் மூலமாக நிறைவேறியிருக்கு.
ஒரு இயக்குனர் ஒரு டெக்னீஷியன் ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நாம நிறைய லேர்ன் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க.
இல்லை, நான் பார்த்த முதல், அவர் முதல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்துகிட்டு இருந்தார்.
ம்.
ஷார்ட் ஃபிலிம் அதுக்கு கேமரா பண்ணார். அப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஷூட் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
நான் தான் அந்த ஏரியாவில் சில லொக்கேஷன்லாம் எங்கள் வீட்டில் இருந்துட்டு அப்போ வந்துருந்தாங்க. எங்கள் சித்தப்பா ஒருத்தர் அதை டைரக்ட் பண்ணியிருந்தார், ஒரு இந்த டெலிஃபிலிம்ஸ் ஒன்று பண்ணிட்டு இருந்தார். அப்போ எங்கள் வீடு பக்கத்தில் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு கிராமம் வேணும்னு. என் வீடு அந்த ஏரியானால வந்து நான் தான் அந்த லொக்கேஷன்லாம் காமிச்சு கூப்பிட்டு போயிட்டு இருந்தேன்.
ம்.
யார் என்னெல்லாம் கேட்டுட்டு இருந்தார். நான் சினிமாவுக்கு ட்ரை பண்ணிட்டேன். அப்போ நான் சினிமாக்குள்ளே என்ட்ரியே ஆகலை. ஸோ நான் பார்த்த சினிமான அப்படின்னு நான் பார்த்து வியந்த ஒரு அவர் அப்போ நடிச்சிருந்தார், இந்த பொற்காலம் படத்துல நடிச்சிருந்தார்.
ம். ம்.
அவருடைய டயலாக்ஸ் எல்லாம் நான் சொல்லி சொல்லி எல்லாத்தையும் நடிச்சு காமிச்சுலாம் தெரிஞ்சது.
ம்.
ஸோ அப்படி ஒருத்தரை வந்து நம்ம இயக்கும் வாய்ப்பும் கிடைக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு 2 நாள் ஒரு மாதிரி பதக்க பதக்கம் தான் இருந்துச்சு.
ம்.
சொல்லிக் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அவர் வந்து அதெல்லாம் இல்லை, ரொம்ப கரெக்டாக அவர் வந்து என்ன சொல்லு தம்பி நீ, அவர் வந்து டபக்குன்னு ஒரு நாளாக வந்து பிரபு சாரையும் வச்சுக்கிட்டு வந்து நீ பண்ணிக்காமி அப்படின்ட்டாரு. எனக்கு வந்து சார் அப்படிலாம் சொன்னா எனக்கு வராது சார்.
ம். <laughs>
ஓ பண்ணிக்காமியா, நீ பண்ணுறதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் நான் அதெல்லாம் பண்ண வேண்டியது, அது கொஞ்சம் படபடப்பாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் பிரபு சார் வந்து கணத்தில் தட்டி விட்டு நல்லா நடிக்கிறடா நீ அப்படின்னாரு. சரி அப்பா சந்தோஷம்டா அப்படின்னு நினச்சி அப்புறம் அந்த கம்ஃபர்ட் அவங்க கொடுத்ததுனால தான் வந்து எனக்கு என்னால் அதை பண்ண முடிஞ்சது.
ம்.
ஸோ அது எந்த ஈகோவும் இல்லாமல் அவங்க பண்ணதுன்னா அது எனக்கு அது அது பெரிய விஷயமா இருந்தது.
நிஜ வாழ்க்கையில காதல் அனுபவம் எப்படி?
இல்லை, நான் லவ் மேரேஜ் தான் ஆக்சுவலி.
சரி.
ஸோ என் ஒய்ஃபு கொஞ்சம் ரொமான்டிக்கான இது, அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். இப்போ
காதலை யார் முதல்ல சொன்னது உங்களோட காதல் கதையில?
நான் தான் நான் தான் நான்
ஆ?
நீங்க தான் சொன்னீங்களா?
தான் நான் தான்.
வாய்ப்பு தேடி சென்னைக்கு வரோம். இந்த கல்லூரி கால காதலா?
இல்லை, ஆக்சுவலி அவங்க வந்து அவங்க ஒரு சித்தா டாக்டர். அவங்க எங்கள் ஊரில் தான், அவங்க என் ஊரில் பக்கத்து வீடாக இருந்தவங்க.
ஆ.
ரொம்ப அப்போவே தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பெரிய டச் விட்டுருச்சு. நான் சென்னை வந்ததுக்கப்புறம் அதை விட்டு, அவங்களும் சென்னையில் தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. படிக்கிற பீரியட்லாம் நான் பார்த்துக்கிட்டதே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் அந்த மதயானை கூட்டம் படம் பார்த்துட்டு அவங்க சிஸ்டர் வந்து நான் இந்த படத்தோட Director யார் தெரியுமா, இன்னார் தான் சொல்லி என் பேரை சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க ஒரு மெசஞ்சர் எஃபியில் பேசினோம். அதுக்கப்புறம் அப்படியே பழகி.
இன்னைக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நினைச்சு பேசக்கூடிய நாட்களும் உண்டா?
ஆக்சுவலி வந்து நாங்கள் வந்து இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் இப்போ கராத்தே கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம் ஊரில்.
ஆ.
அப்போ வந்து அவங்க சிஸ்டர்,
நினைச்சேன். ஒரு காப்புக்கு 2 காப்பு போட்டிருக்கும் போதே நினைச்சேன் நான்.
என் ஒய்ஃபோட ஒய்ஃபு, அவங்க சிஸ்டர் எல்லாமே சின்ன வயசுல வந்து என்கிட்ட எங்கள் அண்ணன் எங்க கராத்தே சொல்லியிருப்பார். நாங்கெல்லாம் எங்ககிட்ட கராத்தே கற்றுக்கிட்ட பொண்ணுங்க தான் அவங்க.
ம். ஓ!
ஓகே, அது வந்து நாங்கள் சென்னை வந்ததுக்கப்புறம் வந்து திரும்பி திரும்பி அவங்களுக்கு அந்த கராத்தே அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க மியூசிக்கில் பயங்கர ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒருத்தவங்க.
ம்.
ஸோ இந்த அவங்க அப்பா வந்து பொண்ணுங்கனால பசங்க மாதிரி ரொம்ப இதாக வளர்க்கணும்னு சொல்லி கராத்தேலாம் சொல்லி கொடுப்பாரு. ஸோ கராத்தே சிலம்பெலாம் சொல்லி கொடுத்தாரு அவங்க அப்பா அவங்களுக்கு. இவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அந்த சனி ஞாயிறு விளையாடுற டைமில் நான் கராத்தே கிளாஸ்க்கு அனுப்பிச்சி விட்ருவாரு அவங்க அப்பா. இவங்க நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி தான் திட்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கற்றுக்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு உட்காந்துருந்தோம்.
ம்.
நான் ஊரை விட்டு வந்தோன்னே நான் நீங்கள் போன திசையை பார்த்து நாங்கள் ஒரு பெரிய கும்பிடு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். என் ஒய்ஃபு
அப்பாடா கிளம்பிட்டாங்க அந்த மாதிரி.
<laughs> அப்ப எவ்ளோ
கிளம்பிட்டாங்க. ஆனால் விதி விட்டதா பத்தியா உன்னைய, நீயே வந்து மாட்டிக்கிட்ட பத்தியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். உங்களுடைய மீச நீங்க அடிக்கடி டச் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு ரீசன் இருக்கு.
இல்லை, இது எங்கள் அப்பா கிட்ட இருந்து வந்தது. நான் ரசித்த ஒரு கம்பீரமான ஒரு பெரிய மனுஷன் எங்கள் அப்பா தான்.
ம். ஆ.
ஸோ அதை தான் நான் கூட மதையான கூடத்தில் கூட அந்த வீரத்தேவர் கேரக்டருக்குலாம் அதெல்லாம் அதுதான் நான் வச்சுருந்தேன்.
ம்.
முதல்ல அவரை நடிக்க வைக்கலாம்னு இருந்தேன் ஆக்சுவலி.
அப்பாவியே.
ஆமாம், இல்லை அவர் நான் வரலடான்ட்டாரு அவர்.
ஆ.
எங்கள் அம்மா வந்து டீச்சர் ஆக்சுவலி.
ம்.
டீச்சருக்குள்ளே வந்து டீச்சர் வந்து என்ன சொல்லுவாங்க, நீ டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு. எங்கள் அம்மா டோட்டல் ஆப்போசிட்.
ம்.
எல்லாரும் டாக்டர் இன்ஜினியர் தானடா பண்ணுறாங்க, ஏதாவது புதுசாக பண்ணுறான்னு சொல்லி சொல்லுவாங்க எங்கள் அம்மா.
ம்.
ஸோ அவங்களும் பெரிய சப்போர்ட் தான் எனக்கு. அவங்க சப்போர்ட் இல்லைன்னா எனக்கு இதெல்லாம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
உண்மையிலேயே பெரிய கிஃப்ட்.
ஆமாம் ஆமாம், பெரிய கிஃப்டட் பர்சன் தான் நான்.
ஆமா. <laughs> ஆமா. சார் ஒரு
அப்புறம் சினிமா பார்த்து வந்த என் ஒய்ஃபு. ஸோ எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான்.
ஆ. கண்டிப்பா. ஸோ நம்ம அப்பாவுக்கும், அம்மாவுக்கும் நம்ம திருப்பி என்ன செய்ய போறோம்னு யோசிக்கும்போது ஒண்ணுமே இல்ல.
ஆமாம்,
பட் ஆனா இதுவரைக்கும் நான் அம்மாவுக்காக, அப்பாவுக்காக இது செய்திருக்கேன் அப்படிங்கிற மாரி ஏதாவது?
இல்லை அவங்க கொடுத்த பாதையை Director சினிமாவுக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னேன், அது சரியாக பண்ணுடான்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அதை Director ஆயிருக்கேனே, அதுவே ஒரு விஷயந்தான்.
ஓ! அத காப்பாத்துனதே பெரிய விஷயம் தான் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். அதுக்கு முன்னாடியே வந்து நான் பாலுமகேந்திர சார்கிட்ட ஒர்க் பண்ணும்போது நான் ஒர்க் பண்ண அந்த கதை நேரம்னு ஒரு இதில் ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து அந்த கதை நேரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, வீட்டில் ஃபேமிலியோடு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அப்போ வந்து சினிமாவுக்காக உனக்கு ஒரு பேர் வைக்கணும்டான்னு சொல்லி எங்கள் அப்பா பேசிட்டு இருந்தார். என்னடா பேர் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் நான் பரமக்குடினால பரம்பை விக்ரம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ.
என்னென்னமோ இப்போ விக்ரம் ஆதித்யன்னு வச்சுக்கோ அப்படி இப்படி, ஏன்னா ஏற்கனவே விக்ரமன் சார் இருந்ததுனால.
இருக்காரு.
நான் அப்படி ஆக்சுவலி என் பேர் விக்ரமன் தான் ஆக்சுவலி.
ம்.
ஓ!
அவர் இருக்கிறதுனால இதை மாற்றணும்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து டைட்டில் கார்டு வந்துட்டே இருந்துச்சு. வந்ததுக்கப்புறம் அவர் பார்த்து பயங்கர ஷாக் ஆகி ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிட்டார். என்னன்னா vikram sugumaran, சுகுமாரன் எங்கள் அப்பா பேர். அவர் அதை எதிர்பார்க்கல. அவனு ஏதோ ஒன்று யோசிச்சே செஞ்சிருக்கேன் அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்பா அப்படி சொன்னார் அப்படின்னு.
நிஜமாவே உங்க லைஃப்ல நடந்திருக்கு அந்த படத்துல வந்தது.
ஆமாம் ஆமாம், இது எல்லா பசங்களுக்குமே நடக்கிறது தான்.
இல்ல தெரியுது அந்த பாசம், நீங்க எவ்வளவு நேசிச்சிருக்கீங்க அவரை அப்படிங்கிறது.
ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா.
மனைவி என்ன சொன்னாங்க இந்த படத்தை பார்த்துட்டு?
இல்லை, அவங்களுக்கு பிடிச்சது. அவங்க வந்து எப்பவுமே வந்து ரொமான்டிக்காக அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுங்க. அவங்க கௌதம் மேனனுடைய ரசிகர்.
ரசிகர்.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட எதிர்பார்த்தா நம்ம எப்படி இருக்கும்.
ஆ.
நான் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சுருக்கேன், ஒரு இளையராஜான்னு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சுருக்கேன்.
ம்.
மியூசிக் ப்ளஸ் லவ் இருக்கும் அதில்.
ம்.
அந்த கதையை பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும்.
ஓ!
என்னுடைய ஜேனர்லேருந்து அவங்க இந்த விதத்தில் மட்டும் அவங்க கொஞ்சம் வேற.
வேற.
ஆமாம், அவங்க கொஞ்சம்
Okay sir. நிறைய இயக்குனர்கள் நிறைய நடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம்.
உங்களுடைய நடிப்பு இன்னும் நிறைய இருந்தா நல்லா இருக்குமே.
இல்லை, அதாவது நான் நடிக்கிறது முத்தையா என்னுடைய நண்பர் ஆக்சுவலி.
ம்.
அவர் வந்து நான் தான் சொன்னேன், அந்த இடையில ஒரு பெரிய கேப் இருந்தது. ஃபினான்சியலாக சர்வைவலாக விஷயத்துக்காகத்தான் வந்து நான் நடித்தேன். அந்த அதை தொடர்ந்து வந்து கொடி வீரன் ஒரு படத்தில் நடித்தேன். அதை தொடர்ந்து எனக்கு அதே மாதிரி வாய்ப்புகள் வந்தது.
ம்.
அது எனக்கு அப்படி அதையும் சரியாக பண்ணணும். நான் ஊரில் வந்து நடிக்க ஓடிய அந்த ஆள் தான்.
ம்.
அப்போ அங்கெல்லாம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் டைரக்ஷன்னா என்னன்னே தெரியாது. அப்படிலாம் ஒரு இது இருக்குன்றதே தெரியாது. நான் வந்து டைரக்ஷன்றது ஒரு பெரிய விஷயம், கேப்டன் ஆஃப் the ship அப்படின்றது நான் பிரமிச்ச விஷயம் பாலுமகேந்திரா சாரை பற்றி தான்.
ம். ஆ.
அவன் தான் கேப்டன் அப்படின்ற விஷயமே வந்து எனக்கு பாலுமகேந்திராவுடைய அந்த இதை பார்த்து தான் எனக்கு பிரமிப்பே வந்தது. நம்ம அதுவாகணுன்ற ஆசையை அவரை பார்த்து தான் வந்தது.
ம்.
பாலுமகேந்திரா சார்ட்ட வேலைக்கு சேரும்போதே வந்து அதில் ஏதாவது வேலையை பார்த்துட்டு அதில் ஏதாவது நடிப்பு வாய்ப்பு வாங்கிக்கலாமான்னு தான் வந்தேன் நான்.
ம்.
அவரும் அதே மாதிரி தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவரை பார்த்து தான் வந்து எனக்கு அந்த டைரக்ஷனுக்குள்ள ஒரு பெரிய மரியாதை வந்து அதுவும் ஆகணுன்ற ஆசை அவரை பார்த்து தான் வந்துச்சு.
சமகால இயக்குனர்கள் மகேந்திரன் சார் பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும். பாலுமகேந்திரா சார் அப்படிங்கும்போது கண்டிப்பா அவரு வந்துருவாரு. உங்களுடைய இயக்குனர்களை பார்த்து நீங்க வியந்த விஷயங்கள்.
பாலுமகேந்திர சார் தான். அது நான் ரசித்த பெரிய பாலுமகேந்திர சார் தான். கமல் சார் என்னுடைய மானசீக குரு, அவ்வளோதான்.
குரு.
அவரை பார்த்து சினிமா ஆசையே வந்துச்சு எனக்கு. ஒரு தேவர் மகன் மாதிரி ஒரு படம் எடுக்கணுன்றதான் என்னுடைய பெரிய ஆசை. சினிமா ஆசை, சினிமான்னு ஒரு விஷயத்த எனக்கு அந்த நாலேஜுக்கு வந்ததே அவரை வச்சு தான். ஸோ அவரை பார்த்து தான் நான் வளர்ந்தேன். ஸோ அதுதான் அவரை பற்றி பேசணும்னா இன்னும் ஒரு 10 இன்டர்வியூ வேணும்.
ஃப்ரீடம்னு இருக்கும்ல, ஒரு கதை சொல்லும்போது ஒரு இயக்குனருக்கு இந்த ஃப்ரீடம் வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க சார்?
எனக்கு 2 படத்துலையுமே அந்த ஃப்ரீடம் இருந்துச்சு.
ம்.
அதனால தான் நான் நினச்சதை எடுக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா மதையான கூட்டத்துலலாம் அப்படி ஒரு முதல் படம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஏன்னா நரேஷன் அவ்வளோ.
ஆமாம் ஆமாம். அண்டு ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது மழையை வச்சு குழந்தைய வச்சு இந்த க்ரௌடை வச்சுட்டுலாம் பண்ணக்கூடாது, ஈஸியாக ஒரு படம் பண்ணிடணும்னு சொல்லி சொல்லி சீனியர்ஸ்லாம் சொல்லுவாங்க. பட் அது எல்லாத்தையும் உடச்ச படம் அந்த படம். அவர் முதல் படத்துலேயே வந்து கூட்டம், க்ரௌடு பெரிய அந்த Death சீக்வன்ஸ், அது அந்த Death சீக்வன்ஸ் மட்டும் ஹோல் படத்துக்கு நான் 16 நாள் எடுத்தேன்.
ம்.
அது பிகினிங்கில் வந்து Death சீக்வன்ஸ் போயிட்டே இருக்கேன். அது என் கூட இருந்தவங்களே சிலர் வந்து அவருக்கு என்ன ஒரே Death சீக்வன்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்காரு, அவன்கிட்ட கதை இருக்கான்னு சொல்லி சில ப்ரொடியூசரை தவறாலாம் தூண்டி விட்டாங்க.
ம்.
அப்புறம் முதல் படம் பண்ணுறவங்க தானே, ப்ரொடியூசர் வந்து என்ன அப்புறம் திரும்ப வெரிஃபைலாம் பண்ணிக்கிட்டாங்க, இது என்ன கதை என்ன இதுன்னு சொல்லி.
ம்.
அதுக்கப்புறம் நான் விளக்குனேன், விளக்கி தான் நான் அதை கண்டினியூ பண்ணி போனேன். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதை தாண்டி அங்கே வந்து நான் அந்த ஊரில் ஷூட் பண்ணும்போது அந்த ஊருக்காரவங்கெல்லாம் வந்து கேட்டாங்க, அப்புறம் என்னைக்கு பாடி எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
<laughs>
அதே மாதிரி ஒரு Death செகண்ட் அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அந்த சீக்வன்ஸ் நடந்ததுனால அந்த ஊரில் ஒரு சின்ன குழந்தை ஒன்று ஸ்கூலுக்கு போகிற பொண்ணு வந்து டிராக்டரில் அடிபட்டுலாம் இறந்து போச்சு. ஸோ இதெல்லாம் இது ஊருக்கு ஆகாது, இதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறையா இது எடுத்ததுனால இந்த ஊரில் கெட்டது நிறையா நடக்குதுன்னு சொல்லி என்னையே அடிக்கிறதுக்கெல்லாம் தேடிட்டு இருந்தாங்க.
அந்த மாதிரி. ஆ.
அப்புறம் நானே போய் பேசி, அவங்க தேடலாம் வேணாம் நானே வரையான்னு சொல்லி வந்து போய் பேசி விமர்சனம் பண்ணதுக்கப்புறம் வந்து அப்போ என்னை சீக்கிரம் பாடி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். <laughs>
அதை தாண்டி நான் ஷூட்டிங் நடக்கும்போது நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, ஒரு நாள் வந்து அந்த இன்ட்ரோல் பிளாக் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன் மதியான கூடத்தில், அடிச்சு உருண்டு பரண்டிட்டு இருக்கேன். அதில் உண்மையிலேயே ஜெனிஸ்னு ஒரு பையன் அதில் நடிச்ச அந்த விழுவான் ஒருத்தன், அது உண்மையிலேயே மூக்கெல்லாம் உடஞ்சி போச்சு. அதை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ பின்னாடி இருந்து ஒரு அந்த ஊருக்கார அம்மா கூப்பிட்டு சார் சார்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். என்னம்மா அப்படின்னு. சார் இனிமேல் நாங்கள் வந்து சினிமா பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டோம் சார். ஏம்மா அப்படின்னு கேட்டேன். இவ்வளோ கஷ்டப்படுவீங்களா சார் சினிமா எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களும் நடந்தது.
வாழ்த்துக்கள் மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லா கலைஞர்களுக்குமே அதுதானே, அதுதான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அவங்கள.
ஆமா. கண்டிப்பாக. நிச்சயமா, நிச்சயமா.
பாராட்டுகள் இல்லைன்னா அது அவங்க என்கரேஜிங்காக வேலை செய்ய முடியாது.
ஆமா. ஆனா எங்களுக்கு பெரிய ஆச்சரியம், நீங்க
அட்லீஸ்ட் பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, அவங்க காயப்படுத்தாமல் இருக்கிறது நல்ல வார்த்தை.
காயப்படுத்தாதீங்க.
நம்ம காயப்படுத்தாமல் இருங்கன்றது அதாங்க இது மூலமாக கேட்டுக்கிறேன்.